தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெருங்கருணை அருட்பெரும் ஜோதி. Guruji Mystic Selvam ஐயாவுடைய டிவி சேனல் வழியாக இந்த நிகழ்ச்சியெல்லாம் பார்த்து கொண்டிருக்கக்கூடிய பல லட்சக்கணக்கான தமிழ் உள்ளங்களுக்கு என்னுடைய முதற்கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த நம்முடைய பதிவில் நம்ம முக்கியமாக பார்க்க இருப்பது என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா வந்து ஒரு எளிய முக்கியமான மருத்துவ குறிப்பு, பயனுள்ள குறிப்பை தான் நம்ம இன்றைக்கி வந்து பார்க்க போகிறோம். சரியா? ஓகே. இப்போ வந்து என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து நிறைய சின்ன குழந்தைகள்ல இருந்து பெரியவங்க வரைக்கும் இருமல், அதாவது சளி பிடிச்சிட்டு இருமல், இந்த இருமல்ங்கிறது ஒரு பெரிய சிரமமான ஒரு விஷயம். ஒருத்தவங்களுக்கு சளி பிடிச்சிருந்தா கூட அந்த இருமல் இருக்குது பார்த்தீங்களா, அந்த இருமல் மூலமாக தான் அந்த சளி இன்னொருத்தருக்கு வந்து பரவுவதற்கு வந்து சான்ஸ் ஏற்படும். ஞாபகம் வச்சுக்கோங்க. அப்போ அந்த இருமல் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம். சரிங்களா? இருமல் வந்து நிறைய பேருக்கு வந்து நெஞ்சு வலியவே கொடுத்துரும். அந்த மாதிரி என்ன செய்வாங்கன்னா இருமிக்கிட்டே இருப்பாங்க. காஃப், தாங்க முடியாத காஃப். அப்போது இதுக்கு வந்து என்ன பண்ணுவாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா வந்து ஆங்கில மருத்துவத்தில் நிறைய மருந்து கொடுப்பாங்க. ஆனால் அந்த மருந்து என்ன செய்யும்னா சாப்பிட்ட உடனே மனுஷனை தூங்க வைக்கும், தூங்க வைக்கும். அந்த காஃப் மருந்துகள் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா வந்து தூங்க வைக்கும். இப்போது நம்மளுடைய மருத்துவ ரீதியான இதில் வந்து பார்த்திங்கன்னா வந்து ரொம்ப அருமையான எளிமையான மருந்துகள் வந்து சூப்பராக இருக்குது. சரியா? ஆமாம். இப்போது இதுக்கு வந்து நம்ம வந்து ஹோமியோபதியில இருந்தும் சொல்கிறோம், அடுத்தாப்பில் வந்து நம்ம சித்த மருத்துவத்தில் இருந்து சொல்கிறோம். இதை சாப்பிட்டாச்சு அப்படின்னா வந்து நான் இருமலுக்குன்னு சொல்ல, சளி உடம்புக்குள்ளே சளி அப்படிங்கிறது எப்படி இருந்தாலுமே கேட்கும். ஆனாலும் இந்த இருமல் அப்படிங்கிறது ரொம்ப ஒரு பெரிய விஷயமாக பார்க்கப்படுகிறது. சரியா? ஏன்னா அந்த இருமலுக்கு எதுக்காக நான் கேட்குறேன்னா, இந்த இருமல் அப்படிங்கிறதுக்கு வந்து பார்த்திங்கன்னா எப்பொழுதுமே காஃப் சிரப்பு அது தூக்கத்தை கொடுக்குற மாதிரியான காஃப் சிரப்பு தான் வந்து கொடுக்கப்படுது. அப்போது எனக்கு அதில் வந்து கொஞ்சம் உடன்பாடு வந்து கிடையாது. இப்போ இந்த ஆன்டிபயோட்டிக் அப்படிங்கிறது அதை குறைக்கணும், ஏன்னா உடனே தூங்க வைக்கிறாங்க. இப்போ வந்து அது சின்ன குழந்தைங்க சரி, பெரிய ஆட்களாக இருந்தாலுமே நீங்கள் காஃப் சிரப்பு சாப்பிட்டீங்கன்னா தூக்கம் வந்துடும். இப்போது நிறைய க பார்த்திங்கன்னா பெரிய பெரிய மாணவர்கள்லாம் நிறைய பேர், பெரிய பெரிய ஆட்கள் இந்த போதை யூஸ் பண்ணுறவங்கெல்லாம் பார்த்திங்கன்னா நிறைய பேர் காஃப் சிரப்பு வாங்கி குடிச்சிக்கிடுவாங்க போதை ஏறுறதுக்காக. போதைன்னா அது கொஞ்சம் தூங்க வைக்கும், ஒரு மாதிரி போதை மாதிரி இருக்கும். அதனால் என்ன செய்வாங்கன்னா காஃப் சிரப்பு வாங்கி குடிக்கிறவங்க நிறைய பேர் இருக்காங்க. அதனால தான் இந்த பதிவை வந்து நான் போடுறேன். அந்த மாதிரிலாம் எந்த விதமான ஒரு இதுவும் தேவை கிடையாது. ரொம்ப எளிமையான வழியில் நம்ம வந்து இந்த இருமல் அப்படிங்கிறத வந்து கண்ட்ரோல் பண்ண முடியும். அதுக்கு ரொம்ப அற்புதமான சித்த மருத்துவ ரீதியான விஷயங்களையும் நம்ம வந்து ஹோமியோபதியிலையும் பார்க்கலாம். சரிங்களா? இது வந்து அனுபவ மருந்து. சரியா? ஓகே. இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்ம சித்த மருத்துவத்தில் அப்படின்னா வந்து என்னன்னு கேட்டிங்கன்னா, நம்முடைய குருநாதர் வராகி சுப்பிரமணிய சடையப்பர், வராகி சுப்பிரமணிய சடையப்பர் அவர் வந்து சளி பிடிச்சிட்டு அப்படின்னா, சளி தொல்லை அது எதுவாக இருந்தாலும் சரி, குறிப்பாக இருமல் சம்பந்தமானது இருந்தது அப்படின்னா அவர் வந்து நாட்டு மருந்து கடையில் வந்து கண்டங்கத்திரின்னு சொல்லுவாங்க. அந்த கண்டங்கத்திரி பொடி இருக்கான்னு கேளுடா, சூரணம் இருக்கான்னு கேளு அப்படிம்பாரு. அந்த கண்டங்கத்திரி பொடியை வாங்கி என்ன செய்வாருன்னா உள்ளே சாப்பிட சொல்லுவார். சின்ன குழந்தைங்கள்லாம் தேனில் கலந்து கொடுங்க, பெரிய ஆட்கள்லாம் அப்படியே குடிக்க அப்படியே வாயில் போட்டு கொஞ்சம் கொஞ்சமாக மென்னலாம்டா, இல்லைன்னா வெந்நீரில் போட்டு என்ன செய்யலாம், அதை கொஞ்சம் ஃபில்டர் பண்ணி குடிக்கலாம் அப்படின்னு சொல்லி சொல்லுவார். யார்? நம்ம பெரியவர் வந்து இதை சொல்லுவார். நம்ம குருநாதர் மிஸ்டிக் ஐயா அவங்க என்ன சொல்லுவாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா வந்து மிஸ்டிக் ஐயா வந்து தூதுவளை நம்ம எல்லாருக்குமே தெரியும், கேள்விப்பட்ட தூதுவேலை. இந்த தூதுவேலையை தான் வந்து ஐயா வந்து சொல்லுவார். தூதுவேலை இலையை வாங்கி நீங்கள் வந்து வெந்நீரில் போட்டு துண்டுண்டாக போட்டு கஷாயம் மாதிரி குடித்தா சரிதான் அப்படின்னு சொல்லுவார். ரெண்டாவது வந்து பார்த்திங்கன்னா இந்த தூதுவேலையை வந்து நம்ம ஐயா வந்து லேகியமாக என்னையெல்லாம் சாப்பிட சொல்லுவார். என்னுடைய ஆரம்ப காலகட்டங்களில் நான் நிறைய தூதுவேலை வந்து சாப்பிட்ருக்கேன். எதுக்கு அப்படின்னு கேட்டிங்கன்னா மந்திர சித்தி பண்ணுறதுக்கு. மந்திரம் தூதுவேலை அப்படிங்கிறது வந்து பெரிய ஞான மூலிகை அப்படின்னு சொல்லுவார். வடலூர் மகான் வள்ளலார் இருக்கார்ல, அவர் வந்து தினசரி வந்து கரிசாலையும் தூதுவேலையும் வந்து உடம்புல சேர்த்துக்கிடுவார். வெந்நி மாதிரி வச்சு வெந்நியில் வந்து போட்டு அதை அதை குடிச்சிக்கிட்டே இருப்பார். சரிங்களா? இதைத்தான் எங்கள் குருநாதர் எனக்கு சொன்னார். யார்? மிஸ்டேக்கே அப்படின்னு சொல்லுவார். தூது வேலையை வந்து சாப்பிடுங்கம்பார். இப்போ நமக்கு தெரிய நம்முடைய டப்பா பாடம் படித்த நிறைய பேர்ட்ட நான் சொல்லியிருக்கேன் தூதுவேலை, நம்ம நம்ம கிளைண்ட் நிறைய சொல்லியிருக்கேன். சாப்பிட்டு உடனே ஈஸியாக வந்து என்ன செய்வாங்கன்னா சளி தொந்தரவில் வந்து ரிலீஸ் ஆயிடுவாங்க. இது வந்து ரொம்ப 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 முக்கியமானது. இது வந்து நான் சொல்கிறது சித்த மருத்துவத்தில் உள்ள இது. சரியா? இப்போ ஹோமியோபதி மருத்துவம் இல்லை, எங்களுக்கு தமிழ் மருந்தில் வந்து உடன்பாடு இல்லை அப்படின்னா வந்து நீங்கள் வந்து ஹோமியோபதியில் வந்து சாப்பிட்லாம். சூப்பரான ரெண்டு மருந்து இருக்குது, ஃபஸ்ட் கிளாஸ் மருந்து, நல்லா கேட்கும் சூப்பராக. சரியா? அது என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா வந்து ஹோமியோபதி மருந்து கடையில் வந்து மதர் டிஞ்சர்ம்பாங்க. அதாவது மதர் டிஞ்சர் அப்படின்னா வந்து அதுக்கு பேர் தமிழில் தாய் திராவகம் அப்படின்னு பேர். அதாவது அது வந்து வீரியம் கம்மியானது. அது நம்ம ஆங்கிலம் நூறு பவர், இரநூறு பவர், ஐநூறு பவர்னு இருக்குல்ல, அதே மாதிரி வந்து எடுத்துக்கிட்டிங்கன்னா சித்த மருத்துவத்தில் வந்து பார்த்திங்கன்னா புடம் போடுறது, மருந்துகளுக்கு பவர் கூட்டுறதுக்கு புடம் போடுவாங்க, சரிங்களா, பஸ்பத்துக்கு. அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா ஹோமியோபதியில் வந்து தாய் திராவகம், அதே மாதிரி ஒன் எக்ஸு, ரெண்டு எக்ஸு, மூணு எக்ஸு, முப்பது எக்ஸு, இரநூறு எக்ஸு அப்படின்னா அந்த எக்ஸு. இதில் நான் சொல்கிறது வந்து எக்ஸு கிடையாது, க்யூன்னு சொல்லுவாங்க. க்யூ, அந்த க்யூ தாய் திரவகம்னு பேர். அதில் வந்து ஜஸ்டீசியா, ஜஸ்டீசியா ஆடாதோடா, ஜஸ்டீசியா ஆடாதோடா, வேற ஒன்றும் கிடையாது. நம்ம மூலிகை வேலியில் கிடக்கு பார்த்தீங்களா ஆடாதோடா செடி, அதே ஆடாதோடாவை ஹோமியோபதியில் கொண்டு வந்திருக்காங்க, ஜஸ்டீசியா ஆடாதோடான்னு. ஆனால் நீங்கள் வெறும் இலை இருக்குது பார்த்தீங்களா, அந்த வெறும் இலையை வாங்கி நம்ம ஆடாதோட இலையை வந்து நீங்கள் கஷாயமாக சாப்பிட்றத விட இந்த ஹோமியோபதியில் உள்ளது இன்னும் சூப்பராக வந்து கேட்கும். அதான் அதில் உள்ள ரகசியம். ஜஸ்டீசியா ஆடாதோடா அப்படின்னு கேளுங்க எங்கள் ஹோமியோபதி மருந்து கடையில், சரிங்களா? ஆமாம், இது ஒன்று. இது வந்து வாங்கிக்கோங்க, ஒரு முப்பது எம்எல் வாங்கி வச்சுக்கோங்க. அடுத்தாப்பில் ஸ்பாஞ்சியா, எஸ்பிஓஎன், இங்கிலீஷ் நல்லா கேட்டுக்கோங்க, எஸ்பிஓஎன்ஜிஐஏ, ஸ்பாஞ்சியா. இதுவும் வந்து தாய் திரவகம் அப்படின்னு சொல்கிறதுல வாங்கி வச்சுக்கோங்க. ஒருவேளை தாய் திரவகம் அப்படிங்கிறது கிடைக்கலன்னா முப்பது எக்ஸ், சரிங்களா, முப்பது எக்ஸ் பவரில் வாங்கி வச்சுக்கோங்க, சரிங்களா? வாங்கி வச்சுட்டு இந்த ஜஸ்டிசியா ஆடாதோடாங்கிறதைய வந்து ஒரு அரை டம்ளர் தண்ணியில் வந்து ஒரு இருபத்தஞ்சி சொட்டு விடணும். இந்த ஸ்பாஞ்சியா அப்படிங்கிறது வந்து நான் சொன்ன மாதிரி தாய் திராவகமாக இருந்தால் அதுவும் இருபத்தஞ்சி சொட்டு விடலாம். இல்லை முப்பது எக்ஸாக இருந்தால் ஒரு அஞ்சு சொட்டு விட்டால் போதும். இதை வந்து காலையில், மத்தியானம், நைட்டுன்னு மூணு வேளை சாப்பிடணும். சாப்பிட்டாச்சுன்னா மூணே நாளில் வந்து சளி வந்து என்ன செஞ்சிடும், அவ்வளோ சளியும் கம்ப்ளீட்டாக இறங்கி போயிடும். ரொம்ப மிக அருமையான மருந்து, சூப்பர் மருந்து. இதை வந்து மறந்துடாதீங்க, ஃபஸ்ட் கிளாஸான மருந்து. இதெல்லாம் அனுபவமாக நாங்கள் வந்து நூற்றுக்கணக்கெலாம் சொல்ல முடியாது, ஆயிரக்கணக்கான பேருக்கு நம்ம வந்து சொல்லி பயனடைஞ்ச சிறப்பான மருத்துவ குறிப்பு. சரியா? அதை விட இன்னொரு பெரிய விஷயம் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்திங்கன்னா வந்து இந்த ஆடாதோடா பற்றி நிறைய பேருக்கு தெரியாத ஒரு விஷயம் என்னென்னு கேட்டிங்கன்னா, நம்ம வடலூர் மகான் இருக்கார்ல, வள்ளலார் வந்து அவர் வந்து என்ன சொல்லுவார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து கர்ப்பிணி பெண்கள் இருக்காங்கல்ல, கர்ப்பிணி பெண்களுக்கு வந்து ஏழு மாதத்துக்கு மேலே ஆனதுக்கப்புறமா டெய்லி ஒரே ஒரு டைம் மட்டும் ஒரு பத்து ஆடாதோட இலையை வந்து வாங்கிட்டு வந்து சின்னதாக ஒரு கஷாயம் மாதிரி போட்டு தாய்மார்களை, கர்ப்பிணி தாய்மார்களை வந்து ஏழு மாதம் எட்டு மாதத்துக்கு அப்புறமா டெய்லி குடிச்சிட்டு வந்தால் நூற்றுக்கு நூறு சதவீதம் சுகப்பிரசவம் ஆகுங்கிறாரு. சுகப்பிரசவம் ஆகுறதுக்கு வந்து இந்த ஜஸ்டிசியா ஆடாதோடாங்கிறது மிக முக்கியமான மருந்து அப்படிங்கிற ஒரு அருமையான பதிவு. இது நான் சொல்லலை, வடலூர் மகான் சொன்ன பதிவு. சரிங்களா? அதையும் இதில் சேர்த்து உங்களுக்காக பதிவிடுறேன். இந்த இதை வந்து நம்பிக்கையோடு செய்து நீங்களும் உங்கள் வீட்டில் உள்ள எல்லாரும் வந்து நோயின்றி நீடித்த ஆயுள் ஆரோக்கியத்தோடு வர குருநாதருடைய திருவடியை வேண்டுகிறேன். சரிங்களா? இதில் உள்ள கருத்துக்கள் எல்லாம் என்னுடைய குருநாதர்களுக்கு அந்த பெருமையெல்லாம் அவங்களுக்கு தான் போய் சேரும். Guruji Mystic Selvam ஐயாவோட டிவி சேனலை தொடர்ந்து பார்த்துக்கிட்டே வாங்க. சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். எங்களுடைய வீடியோக்கள் எல்லாம் உடனடியாக வந்து சேரும். நன்றி, வணக்கம்.